Welcome to recipes in my way. நம்ம எல்லாருமே எல்லா விதமான சமையலுக்கும் மல்லி இலையை பயன்படுத்துவோம். இந்த மல்லி இலை உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் அதே சமயம் சமையலுக்கு மணத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். சமையலுக்கு பயன்படுத்துறதுக்காக மல்லி இலையை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். ஆனால் அந்த வேரை தூக்கி வீசிடுவோம். மல்லி இலையை விட வேரில் நிறைய நன்மைகள் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. உடம்பில் இருக்கிற நச்சுக்களை தீர்க்கும், செரிமான பிரச்சனையை தீர்க்கும், சரும ஆரோக்கியத்துக்கும் நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், கல்லீரல் செயல்பாட்டை அதிகரிக்கும். வேரோட கொஞ்சம் காம்பையும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நறுக்கிக்கலாம். ரொம்ப பொடியாக நறுக்கணுங்கிறது இல்லை, ஏன்னா இதை நம்ம அரைக்க போகிறோம். நறுக்கின இந்த மல்லி வேரை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எட்டு பல் பூண்டு, ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் சீரகம், நாலு வரமிளகாய், மிளகாய் பெருசாக இருந்தால் மூணு போதும். தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள். ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு நம்ம அரைச்சதை உள்ளே போட்டுடலாம். ஒரு முப்பது செகண்ட் இதை வதக்கி விட்டுறலாம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. முப்பது செகண்ட் வதக்கிட்டோம். அருமையான இந்த ரெசிபியை நம்மளுக்கு எழுதி அனுப்பினவங்க ஈரோடு கொடுமுடியை சேர்ந்த நடராஜ் திவா அப்படிங்கிறவங்க. அவங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீடியம் சைஸில் மூணு தக்காளி, இது இரநூத்தி முப்பது கிராம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி இருபது கிராம். ரெண்டு கப் தண்ணியில் பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு ஆறின பிறகு அது கூட இனி ரெண்டு கப் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற்றிடலாம். இதோட நான் இன்னொரு அரை கப் தண்ணி சேர்க்கிறேன். நீங்கள் சேர்க்கிறதும் சேர்க்காததும் உங்கள் விருப்பம். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், நாலு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிற. நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த மாதிரி நுரக்கட்டி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டுக்கலாம். வீடே மணக்கிற அளவுக்கு அருமையான சுவையில் நம்மளோட மல்லி வேர் ரசம் ரெடி ஆயிருச்சு. உடம்புக்கு பல நன்மைகளை தரக்கூடிய இந்த மல்லி வேர் ரசத்தை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.